ம். <laughs> இந்த பூனை கத்துற சவுண்டு தான் இனிமே உன் செல்போனில் ரிங் டோன். சரி, செல்லெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதானா?
என்ன அவ்வளவுதானா?
இல்லை, நான் ப்ரெசென்ட் பண்ணிட்டேன், எனக்கு நீ இன்னும் ப்ரெசென்ட் தரலையே.
ஆசை தோசை அப்பல வடை, எந்த பிரசன்ட்டும் இல்லை. எதுவா இருந்தாலும் இனிமே போன்ல பேசிக்க வேண்டியதுதான்.
ஏய் மைதிலி, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்ததுல்ல?
ஆமா, சரி சரி, நேரம் கெட்ட நேரத்துல இங்க இருக்க வேண்டாம், வாங்க போலாம், வாங்க.
ம்.
மனித வேட்டை பயனின்றி போய்விட்டதே. மத சின்னம் தடுத்து அழித்து விட்டதே. இப்பொழுது நான் என்ன செய்வேன்? வயிறு பசிக்கிறது, ரத்தம் குடிக்க வேண்டும். ரத்தம், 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 மனித ரத்தம் வேண்டும். ரத்தம், ரத்தம். எங்கே, எங்கே, எங்கே என் உணவு? எங்கே என் ரத்தம்? மனித ரத்தம் எங்கே? மனிதர் எங்கே? பசி என் காதை அடைக்கிறது. எங்கே மனிதன்? எங்கே, எங்கே மனிதன்? சொல்லுங்கள், எங்கே, எங்கே மனிதன்? கொண்டு வரவில்லையா? சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள்.
இல்லை தலைவா, மனிதர்கள் விபூதியோ குங்குமமோ இல்லை மத சின்னங்களோ இப்படி எதையாவது ஒன்றை அணிந்தபடியே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். யாரையும் நெருங்கவும் முடியவில்லை, வசீகரிக்கவும் முடியவில்லை.
வேதனை, வேதனை, வெளியே சொல்ல முடியாத வேதனை. பசி என் வயிற்றை பிசைகிறது.
உடலை விட்டு உயிர் பிரிய துடிக்கிறது. ஒரு இரத்த கட்டில் பசி கொடுமைக்கு பலியானால் ஐயோ, நாளைய சரித்திரம் பழிக்கும். இந்த லட்சணத்தில் நம் இனத்தை பெருக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலையில் வேறு நாம் இருக்கிறோம்.
தலைவனே மொகாம்போ, நீர் மனித வேட்டைக்கு போனீரே, ஒன்றும் கிடைக்கவில்லையா?
கிடைத்தான் கிடைத்தான். ஆனால் கிடைத்தவன் கையில் காப்பு அணிந்திருந்தான். வசீகரிக்க முயல்கையில் அந்த காப்பின் அதிர்வலை என்னை அப்படியே கட்டி தூக்கி எறிந்து விட்டது. இதோ இதோ இங்குதான் வந்து விழுந்து விட்டேன்.
ஐயோ பாவம்.
அகா! எனது அடிமை இரத்த காட்டேரியே, நான் இட்ட ஆணையை நிறைவேற்றாமல் வெறுங்கையோடு வந்து நின்று என்னிடமே என் அனுபவத்தை பேட்டி காண்கிறாயா? என் செல்ல பிசாசே, உனக்கு கூட என் நலனில் அக்கறை இல்லையா? நீ ஏன் மனிதனை கொண்டு வரவில்லை?
இல்லை இல்லை மொகாம்போ.
இல்லை என்பதுதான் தெரிகிறது. இயலாமை உள்ளவருக்கு என் அருகாமை கிடையாது. போங்க, போய் ஒரு மனிதனையாவது கொண்டு வாருங்கள். நான் பசியாற வேண்டும், என் உடலுக்கு உயிர் ஊட்ட வேண்டும். போங்கள், கிளம்பி போங்கள். மனிதர் இல்லாமல் என் முன்னே வராதீர்கள். போங்கள்.
என்னதான் பெரிய மனுஷனா இருந்தாலும் அவன் அவனுக்கு பேர் எங்க தெரியுமா இருக்கு? அவன் அவன் செய்யற தொழிலை வச்சுதான் ஊர்ல மதிப்பே இருக்கும்.
ஆமா தாத்தா, நீங்க எந்த தொழிலுமே செய்யாம சும்மாவே இருக்கீங்க. உங்களை ஊரு மதிக்க வேணாமா?
மதிக்கிறதுக்காக இல்லைனாலும் ஊர் நம்மளை நம்பியே ஆகணுங்கிறதுக்காக தொழில் பண்ணி ஆகணும். அதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
நீ பள்ளிக்கூடம் போய் படிக்க போறியா? நீ கத்துக்கிறதுக்கு இன்னும் என்னப்பா பாக்கி இருக்கு?
தாத்தா, அதுக்காக வீட்டுல சும்மாவேவா இருக்க முடியும்?
அதுவும் சரிதான். ஆமா, இந்த ஊர்ல பள்ளிக்கூடம் இருக்காண்ணா?
இல்லாமையா இருக்கும்? வாங்க போய் விசாரிப்போம்.
வா பாப்போம்.
தாத்தா, அதோ அந்த மாடு மேய்க்கிற பசங்க இருக்காங்க, அவங்க கிட்ட பள்ளிக்கூடத்தை பத்தி விசாரிக்கலாமா?
தாராளமா விசாரி.
வாங்க.
தம்பிகளா வா, இங்க பள்ளிக்கூடம் எங்கடா இருக்கு?
ஆ டேய், பள்ளிக்கூடம் மேற்கால தானே இருக்கு. ஆமாடா. இப்படியே போனீங்கன்னா
இருப்பா, பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னு இன்னொருத்தனை பார்த்து கேக்குறியே, நீ பள்ளிக்கூடம் போறது இல்லையா?
நாங்க பள்ளிக்கூடம் போனா மாட்டை யார் மேய்க்கிறது?
மாடு மேய்க்கிறத விட படிக்கணும்பா, படிப்பு தான் முக்கியம்.
படிச்சு
படிச்சு பெரியார் ஆனதும் நல்ல வேலைக்கு போகலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம்.
அது எப்பயோ நடக்கிறது. இப்போ நாங்க மாடு மேய்ச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு.
தாத்தா, இவங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் பதிஞ்சிருக்கே.
மூசா, நான் என்ன வேலை பார்க்கலான்னு யோசிக்கிறேன்னு சொன்னல,
ஆமா.
இப்போ வேலை கிடைச்சிருச்சு.
என்ன வேலை தாத்தா?
இப்போ பார் தம்பிங்களா,
என்ன
மாடு மேய்க்கிறத விட்டுட்டு பாடம் சொல்லி கொடுத்தா நீங்க படிப்பீங்களா?
ஆ படிக்கிறோம்.
படிக்கிறோம்.
வாங்க போலாம்.
படிக்கிறதுக்கு ஸ்லேட்டு நோட் புக்லாம் வேணுமே.
ஜூசூபி, அதெல்லாம் நான் கொடுக்குறேன். வாங்க வாங்க வாங்க, அந்த மரத்தடிக்கு போலாம். வாங்க வாங்க வாங்க
சரி.
வாங்க.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. இந்த பாருங்க, எனக்கு மேஜிக் தெரியும். நீங்க படிக்கிறதுக்கு ஸ்லேட்டு, புத்தகம், பல்பம் எல்லாம் வர வச்சு கொடுக்குறேன். படிக்கிறீங்களா?
ஆ படிக்கிறோம்.
இது குடு மூசா.
ஆ சரி தாத்தா, இந்தாப்பா இந்தா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு தாத்தா.
நல்லா இருக்கு தாத்தா.
சந்தோஷமா?
சந்தோஷம் தாத்தா.
சந்தோஷம் தாத்தா.
வேற என்ன வர வைக்க முடியும்?
என்னாலையா எல்லாம் வர வைக்க முடியும்.
ம்
இப்போ பாடம் நடத்த தேவையானதெல்லாம் வர வைக்க போறேன்னா
ஏய் பிரமாதமா வர வச்சிட்டாரு.
சூப்பர் தாத்தா.
தாத்தா தாத்தா, நாங்க உங்களை மேஜிக் தாத்தான்னு கூப்பிட்டுமா?
தாராளமா கூப்பிட்டுங்க.
மேஜிக் தாத்தா, மேஜிக் தாத்தா, மேஜிக் தாத்தா, மேஜிக் தாத்தா.
போரும் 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 போரும். என்ன சந்தோஷம் சந்தோஷம் தானே?
ஆ
பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
சந்தோஷம்.
ஆ ஆரம்பிக்கலாம்.
இப்போ நான் அரிச்சுவடி சொல்லி தர போறேன். அரிச்சுவடினா என்னன்னு தெரியுமா?
தெரியாதே.
ஐயோ, அரிச்சுவடிய இப்ப காட்டுறேன். ஆனா
ஆனா
ஆவண்ணா
ஆவனா
ஈனா
ஈனா
ஈயண்ணா
ஈயனா
ஊனா ஊவண்ணா யாரல வாழல ரான. பிள்ளைங்களா, இன்னைக்கு இது போதும்னா வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு போய் சொல்லி பார்த்துக்கோங்க. என்ன?
சரி தாத்தா.
சரி தாத்தா.
ஆ, போங்க போங்க போங்க. நல்லா படிக்கிறீங்க எல்லாம்.
போயிட்டு வரோம் தாத்தா. போயிட்டு வரோம் தாத்தா.
போங்க. மூசா, குழந்தைகளை உருவாக்குறது பெற்றவங்களா இருக்கலாம், ஆனா மனுஷனாக்குறது பள்ளிக்கூடம் தான். இந்த ஊர்ல ஒரு நாலு பேரையாவது மனுஷனாக்குற வாய்ப்பை அந்த கடவுள் எனக்கு கொடுத்துருக்கார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மூசா.
எப்பா எப்பா இனி ஒரு நிமிஷம் கூட நம்ம இந்த ஊர்ல தங்கவே கூடாதுப்பா. அப்படி தங்கணும் நம்ம உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. மர்மமா மர்மம், நல்ல மர்மம்ப்பா. ஐயோ, இந்த மர்மத்தை கண்டுபிடிக்கிற வேலை நமக்கு தேவையில்லைப்பா. அத அந்த கௌதம், கௌரி, சந்தியா மூணு பேருமே அதை கண்டுபிடிக்கட்டும். யார் வேணா செத்து தொலையட்டும், நான் சாக மாட்டேன்ப்பா, சாகவே மாட்டேன். நான் கிளம்புறேன்ப்பா. ஊராயுது, எதை தொட்டாலும் ஒரே மர்மம். நாளைக்கு நம்ம செத்தோம்னா அது கூட மர்மமாயிடும் போல இருக்கு. தேவையாடா இது? தலை தப்பிச்சா நமக்கு போதும்டா சாமி, ஆளை விடுங்க. ஊருக்கு போறேன்னு சொன்னா மூணு பேரும் நம்மளை விட மாட்டாங்க. வேற ஏதாவது சொல்லி இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு எப்படியாவது இந்த ஊரை விட்டு போயே ஆகணும், அதான் நல்லது.
வெயிட், மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு நீ எங்க போற?
இல்ல கௌரி, அப்படியே அந்த தெரு வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு.
ஏ நில்லு, நீ போறத பார்த்தா இந்த தெரு வரைக்கும் போற மாதிரி இல்லையே.
ஐயோ பாருப்பா இந்த சத்யாவை, எப்பவுமே மேல சந்தேகம் தான். அடி செல்லம், நான் இந்த தெரு வரைக்கும் தான் போயிட்டு வரேன். செல்லம் சொன்னது கேட்கணும் சரியா?
டேய் பாலு, சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காதடா. சொல்லு, இப்ப நீ உண்மையா எங்க போற?
சொல்றேன், இங்க பாருப்பா, என்னால இங்க இருக்க முடியல, நான் ஊருக்கு போறேன்.
ஏன் உன்னால இங்க இருக்க முடியாது?
இந்த ஊர்ல இருக்கிற மர்மத்தை எல்லாம் என்னால கண்டுபிடிக்க முடியும்னு எனக்கு தோணல. அதனால நான் ஊருக்கு போய் படிக்க போறேன்ப்பா.
யார் சொன்னது இங்க இருக்கிற மர்மங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு? நம்மளால எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியும்.
அப்ப நீயே கண்டுபிடி, என்னால விடுப்பா.
டேய் பாலு.
ஆமா கௌரி, பாலு சொல்றது சரிதான். இந்த மர்மம் இதோட முடியற மாதிரி தெரியல. ஹனுமார் வால் மாதிரி நீண்டுகிட்டே போகுது. நம்ம கிளம்பிடலாம்.
என்ன பேசுற நீ? உனக்கு என்ன புத்தி மாறி போச்சா? நெருங்கி வந்த பின்னாடி ஏன்டா இப்படி விலகி போக நினைக்கிறீங்க?
எங்க நெருங்கி வந்தோம்? பைத்தியத்தை பைத்தியம் இல்லைன்னு கண்டுபிடிச்சோம், நிரூபிக்க முடியல. பூசாரிய ஃப்ராடுன்னு கண்டுபிடிச்சோம், அதுவும் நிரூபிக்க முடியல. போதாதுக்கு அந்த லதா தான் சங்கர பிள்ளையோட மகளுங்கிறதையே சஸ்பென்ஸ்ல வச்சாங்க. அதுவும் இல்லாம நம்ம ஜேம்ஸ் பாண்டுங்க மாதிரி எல்லாத்தையும் நம்மளே கண்டுபிடிக்க சொன்னா எப்படி நடக்கும்? இதெல்லாம் நடக்கிற கதை இல்ல. மூட்டை கட்டுங்க, ஊருக்கு போலாம்.
இங்க பாருப்பா, எல்லாத்துக்கும் மேல லெட்டர்ல வந்த மாதிரி நாலு பேர்ல நான் நான் மட்டும் பலியாறு மாதிரி நேத்து ராத்திரி நான் கனவு கண்டேன்ப்பா.
டேய் பாலு, சும்மா என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத. நீ கனவு கண்டா அதுல பழிச்சிருமா? பெரிய பெரிய மனுஷங்க கூட தான் கனவு கண்டாங்க, அதுல அப்படியே தானே இருக்கு. இவரு கனவு கண்டாரா, அது பலிக்க போதா, அதனால இவர் ஊருக்கு போறாராம். இவனுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஜால்ரா வேற.
ஏதாவது பொய் சொல்லி தப்பிச்சிடலானா நம்ப மாட்டேங்கிறாளே.
இங்க பாருங்க, இந்த மர்ம லெட்டர் போட்டவங்க யாரா இருந்தாலும் அவங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம மெயின் முடிச்சு நெருங்கிட்டோம்னு அர்த்தம். அதனால இன்னும் ஒரே வாரத்துல டோட்டல் மேட்ரி கண்டுபிடிச்சு வெட்ட வெளிச்சமாக்கிட்டு நாம எல்லாரும் சந்தோஷமா ஊருக்கு புறப்படுறோம். ஓகேவா? என்ன சொல்லுங்க, ஓகேவா?
ஓகே.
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 சரி, பேக் எடுத்துட்டு உள்ள வா.
நான் தானா?
வா,
ம்,
நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
உள்ள வரலாமா?
ம், வாங்க. ஏன் அங்கேயே நிக்கிறீங்க?
ம், பாருங்க,
என்ன இது?
ஆ, லெட்டரு.
யார் எழுதுனாங்க?
எல்லாத்தையும் எங்களே கண்டுபிடிக்க சொன்னீங்களே, முடிஞ்சா இந்த லெட்டரை யார் எழுதினாங்கன்னு கண்டுபிடிங்க.
ஹலோ ஆண்டி, லெட்டர் பிரிக்காமலே குழம்புனா எப்படி ஆண்டி? முதல்ல பிரிச்சு படிங்க.
லதா, இங்க கொடு. என்ன இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்கு? இது யார் போட்டது?
அதை தெரிஞ்சா நாங்க உங்ககிட்ட வரோம். இந்த லெட்டர் போட்டவனை தேடி போயிருக்க மாட்டோம்.
கையெழுத்து கூட கண்டுபிடிக்க முடியாதபடி இதை டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
ஒரு முக்கியமான விஷயமே, லெட்டர் இந்த ஊர்ல தான் போஸ்ட் ஆயிருக்கு.
சோ நம்ம இந்த மர்மங்களை கண்டுபிடிக்கிறத பிடிக்காத ஒருத்தன் இந்த ஊர்ல தான் இருக்கான். அவன் யாரு?
இதுல ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க ரெண்டு நாளுக்குள்ள ஊரை விட்டு போகலனா நாங்க நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் காலி ஆயிடுவோமா?
அங்கிள், லெட்டர்ல போட்ட மாதிரியே நடக்குமா?
ஏன் பயமா இருக்கா?
அங்கிள், பயப்படாம சந்தோஷப்படுறதுக்கு அவன் என்ன அவார்டு கொடுக்குறேன்னு எழுதியிருக்கான், கொலை பண்றேன்னு எழுதியிருக்கான் அங்கிள்.
பயப்படாதீங்க, இப்படி சொன்னவங்க யாரும் செஞ்சதில்ல.
பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா நாளைக்கு யாராவது செத்து போயிட்டா?
ஏய், நாம இதுக்கு முன்னாடியே முன்னறிவிப்பு இல்லாம நிறைய கொலைகளை பார்த்திருக்கோம். இது சும்மா ஒரு டப்பா மிரட்டல், இதுக்கெல்லாம் போய் பயப்படலாமா?
எனக்கு என்னமோ இது மிரட்டல் மாதிரி தான் தோணுது. ஒருத்தர் நம்மள மிரட்டுறான்னா தப்பு பண்றவங்கள நம்ம நெருங்கிட்டோம் தானே அர்த்தம்.
நம்மள மிரட்டுற நாங்க நெருங்கிட்டு இருக்க அந்த கேரக்டர் யாரு? பூசாரியா, சங்கரம் பிள்ளையா, கயல்விழியா, இல்ல தேன்மொழியா, ராமலிங்கமா?
டேய் பாலு, நிறுத்து, போதும்.
ஏய், இவனை விட்டா ஊர்ல இருக்க எல்லா பேரையும் சொல்லிட்டு இருப்பான். அதை கண்டுபிடிக்க தானே நாம இங்க வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு நாள்ல அவ யார போட்டு தள்ளுறான்னு பாப்போம்.
ஏய், இந்த லெட்டர் மேட்டரை யூஸ் பண்ணி முதல்ல உன்னை போட்டு தள்ளுறேன்டி.
இங்க பாருங்க, உங்களுக்குள்ளேயே நீங்க சண்டை போட்டுக்க கூடாது, ஒத்துமையா இருக்கணும். இந்தாங்க.
சரி ஆண்டி, நாங்க புறப்படுறோம்.
இத பாருங்க, இந்த லெட்டரை நினைச்சு நீங்க யாரும் பயப்படாதீங்க. அதே சமயம் ஜாக்கிரதையாவும் இருங்க. வாங்க.
சரி ஆண்டி, நாங்க வரோம். வரோம் அங்கிள்.
Bye bye.
வரோம் ஆண்டி.